தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் நான் உங்கள் ரே விஜயலட்சுமி சாண்டில்யன் எழுதிய கடல் புறா நாவலின் ஆடியோ வடிவம் பாகம் ஒன்று அத்தியாயம் எட்டு அபாய அறிவிப்பு அந்த இரவில் அரை ஜாமத்திற்கு முன்பு எந்த முன்னறிவிப்புமின்றி சாளரத்தின் மூலம் திடீரென வந்து குதித்து திரை மறைவில் பதுங்கிய இளைய பல்லவன் சில நாளிகைக்குள்ளாகவே தன்னுடன் நீண்ட நாள் உள்ளவன் போல் நடந்து கொள்ள துவங்கிவிட்டதையும் படுக்கச் செல்லும் அந்த நேரத்திலும் இடக்கு வார்த்தைகள் பேச முற்பட்டதையும் கண்ட காஞ்சனாதேவிக்கு அவன் மீது எல்லையற்ற கோபம் சுடர்விடுவதே இயற்கை என்றாலும் அந்த இயற்கைக்கு இதயம் இடம் கொடாமல் உள்ளம் பூராவும் மகிழ்ச்சி வெள்ளம் பாயவே அவள் அரைநாதங்கியை பிடித்த வண்ணம் இடை சிறிது நெளிய மிக ஒய்யாரமாக நின்றாள் தவிர இளைய பல்லவன் அவன் கையில் இருந்த காட்டுப்புறாவையும் நோக்கி தன்னையும் நோக்குவதை கண்டதும் சிறிது புன்முறுவலும் கூட்டினாள் கடாரத்தின் இளவரசி இளைய பல்லவன் அவள் நின்ற அழகையும் உள்ளே ஓடிய எண்ணங்களின் விளைவாக அவள் உதடுகளில் தோன்றிய புன்னகையையும் கவனித்ததன்றி அவள் கழுத்தில் வளைய வந்து மார்பில் தொங்கிய நவரத்தின மாலையையும் பார்த்து அவள் புன்னகையின் ஒளிக்கு முன்பு அந்த நவரத்தின மாலையின் ஒளி எத்தனை சர்வ சாதாரணமானது என்பதை நினைத்து வியந்தான் எத்தனையோ பளபளப்பான கற்களை உலகத்தில் ஆண்டவன் சிருஷ்டித்திருந்தும் அவற்றுக்கு பின்பு தொக்கி நிற்க உணர்ச்சியாகிற ஒளியை மட்டுமே சிருஷ்டிக்காத காரணத்தினாலேயே ஒரு பெண்ணின் இருநகை முன்பு ரத்தின வைடூரியங்களும் ஒளியிழந்து விடுகின்றன என்பதை எண்ணி ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான் காஞ்சனா தேவியின் கண்களும் உதடுகளும் உணர்ச்சிகளின் விளைவாக பேசும் பேச்சுகளுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் நவரத்ன மாலையின் வைடூரியங்கள் எத்தனை மௌனத்தையும் சங்கடத்தையும் அடைந்திருக்கின்றன என்பதையும் இளைய பல்லவன் அலசி பார்த்து விளக்கில் இவை பளிச்சு என்று மின்னுவதற்கும் அந்த சங்கடம்தான் காரணமாயிருக்க வேண்டும் என்று தனக்குள்ளேயே சொல்லி கொண்டான் செயற்கை கற்கள் சிறிதளவும் ஈடுகொடுக்க முடியாத இயற்கை எங்களுடன் எண்களுடன் திகழ்ந்த காஞ்சனாதேவிக்கு ஆபரணங்கள் அனாவசியம் என்றே முடிவுக்கு வந்த கருணாகர பல்லவன் பட்டு பட்டுபோல் மென்மையுடனும் விளங்கிய அவள் கழுத்தையும் கண்ணங்களையும் ஒரு முறை தடவி பார்த்து தன் இடது கையிலிருந்த வெண்புறாவின் முதுகை மெல்லத் தடவி கொடுத்தான் அவன் கண்கள் பாய்ந்த இடங்களை கவனித்த காஞ்சனா தேவி அவன் புறாவின் முதுகை தடவியதும் தன் கபோளங்களையே அவன் விட்டது போல் பெரிதும் சங்கடத்துக்கு உள்ளாகி தலையை சரேல் என்று மறுபுறம் திருப்பிக் கொண்டாள் அப்படி திருப்பியதால் தன் பார்வைக்கு நேரெதிரில் வந்துவிட்ட அவள் வலது கன்னத்தில் வெட்கத்தின் குருதி பாய்ந்து அதை செக்கச் செவேல் என்று விட்டதை கலந்த இளைய பல்லவனும் தான் வரம்பு மீறிவிட்டதை உணர்ந்து பேச்சினால் உணர்ச்சிகளுக்கு தலைபோட முற்பட்டு காஞ்சனாதேவி என்று ஒருமுறை அழைத்தான் அவளிடமிருந்து ஒரு தான் பதிலாக வந்தது நான் சிறிது தடுமாறியே பேசினான் அந்த வீரன் அப்பொழுதும் அதே சத்தம்தான் வந்தது அவளிடமிருந்து அந்த சத்தத்தில் சங்கடத்துடன் ஓரளவு கடுமையும் கலந்திருந்தது விளையாட்டாக பேசிவிட்டேன் என்று மறுபடியும் பேச்சை துவங்கி முடிக்க முடியாமல் திணறினான் இளைய பல்லவன் மன்னிப்பு கேட்கிறேன் ம் இந்த ஹும்முக்கு மேல் வார்த்தைகளே வராதா உங்களுக்கு இம்முறை இளைய பல்லவர் சொற்களில் சிறிது தைரியமும் துணித்தது சரேலென திரும்பிய காஞ்சனா தேவியின் கண்களில் மிகுந்த கம்பீரமும் மிதமிஞ்சிய கடுமையும் கலந்திருந்தன உரிமையற்ற ஆடவன் அதிக உரிமை கொண்டாட முயலும்போது போது கற்புக்கரசிகளின் இதயத்தில் ஏற்படும் உக்கிரம் அந்த கண்களில் இருந்தது வார்த்தைகள் வரும் இளைய பல்லவரை நிரம்பவரும் வரம்புக்குள் சம்பாஷணையும் செய்கையும் இருக்கும் பட்சத்தில் என்ற அவள் சொற்களிலும் அந்த கடுமை நன்றாக புலனாயிற்று இப்படி பேசிய அந்த அழகி அதுவரை இருந்த சங்கடத்தையும் சரணத்தையும் உதறிக்கொண்டு நெளிந்த நிலையிலேயே சிறிது நிமிர்ந்து கம்பீரத்துடன் நின்றாள் ஆளும் தோரணையில் நின்ற அந்த ஆரணங்கை கவனித்த இளைய பல்லவனின் வெளிகள் அவள் வெளிகளிலிருந்து தப்பவே முயன்றன பத்து வாள்கள் வீசப்பட்டாலும் அவற்றை உறுதியுடன் நோக்கவல்ல அவன் கண்கள் அந்த பெண்ணின் பார்வைக்கு முன்னால் உறுதி குலைந்து நிலைதடுமாறின அவன் பேசிய சொற்களும் அப்படி உறுதி குலைந்து தழுதழுத்தே வெளிவந்தன புரிகிறது அரசகுமாரி தவறு புரிகிறது என்று சொற்களை தட்டுத்தடுமாறியே உதிர்த்தான் இளைய பல்லவன் சில வினாடிகள் முன்பு தன்னை அலசிய கண்கள் நிலைகுலைந்து பெண்களின் கண்களைப் போல் நிலத்தை நோக்குவதை கண்டால் கடாரத்து கட்டழகி பிடித்திருந்த இடதுகையும் அதன் முதுகை தடவிய வலதுகையும் சற்றே நடுங்குவதையும் பார்த்த அந்த பேரழகின் முகத்திலிருந்த கோபம் மெல்ல மெல்ல அகன்றது இவர் மிகுந்த பண்பாடுள்ளவர் அதனால்தான் தவறை உணர்ந்ததும் நடுங்குகிறார் பாவம் எதற்காக இத்தனை கடுமையை இவரிடம் காட்டினேன் என்று தனக்குள் எண்ணமிட்டாள் காஞ்சனாதேவி அத்துடன் ஆண்களின் சலனத்துக்கு பாதி பெண்கள் தானே காரணம் பெண்கள் கொடுக்கும் இடத்தால் தானே ஆண்கள் வரம்பு மீறுகிறார்கள் இவர் திரை மறைவில் இருக்கிறேன் என்று சொன்னதும் நான் நகைத்தது மட்டும் சரியா பெண்மைக்கு அழகா என்று தன்னையும் கண்டித்து கொண்ட தேவி பேச்சை வேறு திசையில் மாற்றி இரண்டாம் ஜாமம் துவங்கிவிட்டது இளைய பல்லவரே என்றாள் ஆம் அரசகுமாரி ஊரும் மெல்ல மெல்ல அடங்கி வருகிறது கப்பல் துறையிலும் கூச்சல் அதிகமாக காணும் வீதியிலும் ஜன நடமாட்டம் குறைந்துவிட்டது என்று சம்பாஷணையில் கலந்து கொண்டான் கருணாகர பல்லவன் சிறு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு வீதியில் மட்டுமல்ல வீட்டிலும் சத்தத்தை காணோம் ஆமாம் உறங்கும் நேரம் வந்துவிட்டது உங்கள் பணிப்பெண்கள் காத்திருப்பார்கள் செல்லுங்கள் நீங்களும் உறங்குங்கள் அதோ மஞ்சம் இருக்கிறது விடுவிளக்கும் அரை மூலையில் இருக்கிறது வேறேதாவது தேவையானால் சொல்லுங்கள் என்று கேட்டாள் காஞ்சனாதேவி வேறெதுவும் தேவையில்லை அரசகுமாரி மஞ்சம் கூட தேவையில்லை என்னால் தரையிலும் படுத்து உறங்க முடியும் ஆனால் இன்றிரவு உறக்கம் பிடிப்பது கஷ்டம் என்று பதில் கூறினான் கருணாகர பல்லவன் அவன் பதிலை கேட்டதும் ஒருமுறை மிரண்டு விழித்தாள் அவள் இளைய பல்லவன் மீண்டும் பழைய பல்லவியை பாடவும் பழைய ஆராய்ச்சியை தொடங்கவும் முற்பட்டு விடுவானோ என்று திகைப்பால் ஏன் உறக்கம் பிடிக்காது இளைய பல்லவரே என்று தைரியமாக கேட்கவும் செய்தாள் அவள் வெளித்ததையும் வெளிப்பிலிருந்த திகைப்பையும் கருணாகர பல்லவன் கவனிக்கவே செய்தான் அவற்றின் பொருளும் அவனுக்கு புரிந்துதான் இருந்தது ஆகவே அவளுக்கு தைரியத்தை ஊட்டச் சொன்னான் அரசகுமாரி காரணம் நீங்கள் நினைப்பதல்ல சித்தத்தில் சிக்கல்கள் பல சூழ்ந்திருக்கின்றன என்ன சிக்கல்கள் அரசியல் சிக்கல்கள் உங்கள் நிலை என் நிலை அணவாயர் நிலை ஆமாம் எல்லோர் நிலையும் அபாய நிலைதான் சாதாரண அபாய நிலையல்ல அரசகுமாரி நமது உயிர்களை மட்டும் பாதிக்கக்கூடிய நிலை பெரிய அரசுகளை பாதிக்கக்கூடியது பெரிய அரசுகளையா ஆம் சோழ நாடு வேங்கி நாடு கலிங்க நாடு கடாரம் இத்தனையும் பாதிக்கக்கூடிய சிக்கல்கள் இந்த ஒரே நகரத்தில் பாலூர் பெருந்துறையில் ஏற்பட்டிருக்கின்றன புரிகிறது இளைய பல்லவரே என்ன புரிகிறது அரசகுமாரி உங்களுக்கு புரிவதெல்லாம் இந்த பாலூர் பெருந்துரையில் நமக்கிற்கும் ஆபத்து தான் ஆனால் சந்தர்ப்பங்கள் எப்படி அமைந்திருக்கின்றன பாருங்கள் சாதாரண காலத்தில் நீங்கள் கலிங்கம் வந்திருந்தால் இங்கிருந்து சோழ நாட்டுக்கு எவ்வித தடையுமின்றி பயணம் செய்திருக்கலாம் சோழ நாட்டுடன் கலிங்கம் போரிட ஏற்பாடு செய்யும் சமயத்தில் வந்திருக்கிறீர்கள் அதுவும் நான் கலிங்கத்தில் கால் வைத்த இந்த தினத்தில் நிலைமை மிகவும் முற்றிவிட்டது கலிங்கத்துக்கும் எனக்கும் போதாத அம்சங்கள் பலவற்றை சூழ்நிலை சுட்டிக்காட்டுகிறது என் மனத்தில் ஏதேதோ எண்ணங்கள் எழுந்து மோதுகின்றன கலிங்கத்தால் நான் அழிவேனா அல்லது என்னால் கலிங்கம் அழியுமா என்பது கூட புரியவில்லை எனக்கு காலம்தான் இதற்கு பதில் சொல்லும் என்று ஏதோ தீர்க்கதரிசி போல் பேசினான் கருணாகர பல்லவன் பாலூர் பெருந்துறையில் ஏற்பட்டுள்ள நிலைமைக்கு அத்தனை தூரம் கற்பனை தேவையில்லை என்று நினைத்த கடாரத்து இளவரசி இளைய பல்லவர் மதிப்பீடு அளவுக்கு மீறி இருக்கிறது போர்கள் அத்தனை சீக்கிரம் ஏற்பட்டுவிடுமா என்ன என்றாள் கருணாகரப்பல்லவன் துன்ப புண்முறுவலொன்றிய இதழ்களில் படரவிட்டான் ஹரசகுமாரி தமிழகத்தை நீங்கள் அறிய மாட்டீர்கள் தமிழர்கள் எந்த நஷ்டத்தையும் பொறுப்பார்கள் மான நஷ்டத்தை மட்டும் பொறுக்க மாட்டார்கள் ராஜராஜ சோழரும் ராஜேந்திர சோழரும் ஏன் இன்று அரியணை ஏறி இருக்கும் வீரராஜேந்திர சோழ தேவர் கூட ராஜ்ய விஸ்தரிப்புக்காக போர்களில் இறங்கவில்லை அக்கம்பக்கத்து நாடுகள் கடைபிடித்த கொள்கைகள் தமிழருக்கு விளைவித்த அநீதிகள் இவற்றாலேயே போரில் இறங்கினார்கள் சோழர் படைகள் என்றும் போருக்கு சித்தமானவை மிக பலமானவை ஆனால் சின்னஞ்சிறிய ஆட்டுக்குட்டி போன்ற கலிங்கம் புலியுடன் விளையாட துவங்கியிருக்கிறது இரண்டு நாடுகளுக்கும் இடையே போரை எதிர்பார்க்கிறேன் கலிங்கத்து பீமன் தமிழர்கள் பலரை சிறையில் தள்ளியிருப்பதே போர் நிகழ போதிய காரணம் தவிர அனபாயரையும் சிறை செய்தானென்றால் கேட்க வேண்டியதில்லை அந்த ஒரு குற்றத்துக்கு இந்த நாட்டை நானே கொளுத்து விடுவேன் என்றோ ஒரு நாள் இந்த நாடு என் கையால் நாசமடையும் என்று உணர்ச்சி பொங்க கூறினான் பல்லவன் அவன் உணர்ச்சி ஆவேசத்தை கண்டு அரசகுமாரி அசந்து போனால் சற்று முன்பு காதல் விஷயத்தில் அதரியத்துடன் உலாவிய கண்கள் போரை எண்ணும்போது உணர்ச்சி வேகத்தில் சுழல்வதை எண்ணி வியந்தாள் அவள் தீர்க்கதரிசி போல் அன்று அவள் பேசிய பேச்சு அவளுக்கு விசித்திரமாயிருந்தது கலிங்கத்தின் நிலைமை சரியில்லைதான் ஆனால் அனபாயர் தப்பிவிட்டார் இனி இவரும் நாங்களும் கூட தப்பலாம் அதற்கு உதவத்தான் கோடிக்கரை கூலவாணிகன் இருக்கிறான் அனபாயரும் தூதுபுறா மூலம் தைரியம் சொல்லி ஓலை அனுப்பி இருக்கிறார் எல்லோரும் தப்பி சோழ நாடு சென்று இரண்டு நாடுகளுக்கும் பேச்சுவார்த்தையிலேயே சமரசம் ஏற்படலாம் என்று நினைத்தாள் அவள் காலம் கருணாகரன் பல்லவன் வார்த்தைகளைத்தான் தான் நிரூபித்தது பிற்காலத்தில் தொண்டைமான் என்ற சிறப்பு பெயர் பெற்று வரும் படைகளுடன் கலிங்கத்தின் மீது படையெடுத்து அழிக்கவிருந்த இளைய பல்லவன் அப்படி ஒரு காலம் வரும் என்பதை அந்த இரவில் நினைக்காவிட்டாலும் தமிழர்களுக்கு கலிங்கம் இழைத்த அநீதிகளை எண்ணி அவன் இதயம் கொந்தளித்தது அந்த கொந்தளிப்பின் விளைவாக உணர்ச்சிவசப்பட்டு பேசிவிட்ட கருணாகர பல்லவன் மெல்ல மெல்ல சுயநிலை திரும்பி அரசகுமாரி உணர்ச்சி வசத்தால் ஏதேதோ பேசிவிட்டேன் நீங்கள் உறங்கச் செல்லுங்கள் என்று முடிவாக கூறினான் மேற்கொண்டு ஏதும் பேசாமல் திரும்பிய காஞ்சனா காஞ்சனாதேவியை அரசகுமாரி என்று மீண்டும் அழைத்து தடுத்த கருணாகர பல்லவன் இதை பிடியுங்கள் என்று தூது அவளிடம் நீட்டினான் அதை ஆசையுடன் வாங்கி மார்பில் அணைத்து கொண்டாள் அரசகுமாரி ஒரு கையால் அதை தடவிக் கொடுத்து கொண்டு சொன்னால் அப்பா சீனத்து பட்டை விட எத்தனை மென்மை எத்தனை வழப்பு என்று ஹாம் அரசகுமாரி என்றான் இளைய பல்லவன் புன்முருடன் அழகில் இணையற்றது அறிவிலும் இணையற்றது தூது செல்லும் அவ்வளவுதானே அது மட்டுமல்ல அரசகுமாரி பழகினால் பல அலுவல்களை செய்யும் செய்தி தீட்டிய பட்டு துணியை இறக்கைகளில் மறைத்து அனுப்புவது மட்டுமல்ல ஒருமுறை சைகை காட்டி குறிப்பினால் அறிவித்தால் மூக்கினாலும் ஓலைகளை எடுத்துச் செல்லும் உட்காரச் சொல்லும் இடங்களில் உட்காரும் மறையச் சொன்னால் மறையும் வேவும் பார்க்கும் அரசகுமாரி வியப்பு மிதமிஞ்சியது வீவு பார்க்குமா என்று கேட்டால் அவள் வியப்பு குரலில் ஒலிக்க பார்க்கும் பார்த்து எப்படி வந்து சொல்லும் எதிரிகள் நடமாட்டம் சமீபத்தில் இருந்தால் சிறகை பலமுறை அடித்து கொள்ளும் நின்ற இடத்தில் நிற்காது அங்கும் இங்கும் தத்தி அவஸ்தைப்படும் நாம் செயலற்று இருந்தால் கையை அழகால் கொத்தி காயப்படுத்தவும் செய்யும் புகாரின் யவனர்கள் இப்படியெல்லாம் இப்புறாக்களை பழக்குகிறார்கள் ஆச்சரியத்துக்குள்ளான அரசகுமாரி அதற்கு மேல் ஏதும் சந்தேகம் கேட்காமல் வருகிறேன் இளைய பல்லவரே இரவில் ஏதாவது அபாயம் நேர்ந்தால் புறாவை அனுப்புகிறேன் என்று சொல்லி நகைத்துவிட்டு செல்லத் தொடங்கினாள் நீங்கள் அனுப்ப தேவையில்லை அதுவே இந்த அறைக்கு வரும் என்று கூறினான் கருணாகர பல்லவன் அரசகுமாரி கண்ணுக்கு மறைந்தவுடன் அறைக்குள் திரும்பி மேலங்கி முதலியவற்றை களைந்து பஞ்சனையில் படுத்தான் இலவம் பஞ்சாலும் சீனத்து பட்டாலும் தயாரிக்கப்பட்ட அந்த பஞ்சனை மிக மெதுவாக இருந்தாலும் கலிங்கத்தில் காலடி வைத்த வினாடி முதல் ஏற்பட்ட நிகழ்ச்சிகள் உள்ளத்தில் பெரும் அலைகளாக எழுந்து கொண்டிருந்ததால் உறக்கம் பிடிக்காமலே நீண்ட நேரம் படுத்து கிடந்தான் அந்த வாலிபன் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் சரித்திரமும் காஞ்சனா தேவியின் இணையற்ற அழகும் திரும்ப திரும்ப அவன் மனக்கண்களுக்கு முன்னால் எழுந்து உலாவின தன்னால் முடியுமானால் அவசியம் ஜெயவர்மனை கொன்று ஸ்ரீ விஜயத்தில் குணவர்மனுக்கு முடிசூட்டுவதென்ற முடிவுக்கு வந்த இளைய பல்லவன் தன் சொப்பனத்தை எண்ணி தானே நகைத்து கொண்டான் ஸ்ரீவிஜயம் எங்கே நான் எங்கே விஜயத்துக்கு செல்ல பெரும் கடற்படை வேண்டும் கடற்படை இருந்தாலும் அதை செலுத்த திறன் வேண்டாமா மரக்கலம் செலுத்தியே பழக்கமில்லை எனக்கு மணக்கோட்டை மட்டும் இருக்கிறது என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டு சரி சற்று நிம்மதியாக உறங்குவோம் என்று கண்களை மூடினான் ஆனால் அன்றிரவு அத்தனை சுலபத்தில் அவனுக்கு நிம்மதி அளிப்பதாக காணும் சுமார் அடுத்த அரை ஜாமம்தான் அவன் படுத்திருந்தான் திடீரென வீதியில் தடதடவென புறவிகள் வரும் சத்தம் கேட்கவே சட்டென்று எழுந்து சாளரத்துக்கு வெளியே தலையை நீட்டி பார்த்தான் சுமார் நான்கு புறவிகள் எதிரே இருந்த மாளிகை தாழ்வாரத்து வெளிக்கூறியின் இருட்டடித்த இடத்தில் நகர்ந்து நின்றன அந்த புறவிகளில் ஒன்றிலிருந்து குதித்த போர்க்கவசம் அணிந்த வீரன் ஒருவன் வீதியில் இருமுறை அங்கும் இங்கும் உலாவினான் பிறகு திடீரென்று குறுக்கே நடந்து மாளிகையின் கீழ்கதவை லேசாக மும்முறை தட்டவும் செய்தான் அவன் தட்டுவதற்கும் இரண்டு அறைகளுக்கு இருந்த தன் பள்ளி காஞ்சனா தேவி ஓடி வருவதற்கும் சரியாக இருந்ததை கவனித்தான் இளைய பல்லவன் அது மட்டுமல்ல காஞ்சனாதேவிக்கு முன்பாக பறவை தீவியின் அந்த பெரும் புறா சிறகடித்து பறந்து வந்து அவன் மார்மேல் உட்கார்ந்து அவன் மார்பை மும்முறை அழகால் குத்தவும் செய்தது அந்த புறாவை துரத்தி வந்த காஞ்சனா தேவியின் கண்கள் அச்சத்துடன் எழுந்து கருணாகர பல்லவனின் கண்களுடன் கலந்தன ஆம் தேவி ஏதோ அபாயம்தான் வந்திருக்கிறது இதை பிடியுங்கள் என்று புறாவை பிடித்து அவளிடம் கொடுத்த இளைய பல்லவன் தன் மேலங்கியை மிக துரிதமாக அணிந்த இடையில் வாளையும் எடுத்து கட்டிக்கொண்டு திடுதிடுவென்று அறைக்கு வெளியே நின்றான் சற்று நிதானியுங்கள் தந்தையை எழுப்புகிறேன் என்று தடுத்தாள் காஞ்சனாதேவி யாரையும் எழுப்ப வேண்டாம் நீங்கள் அறைக்கு சென்று தாளிட்டு படுத்துக் கொள்ளுங்கள் என் குரலோ உங்கள் தந்தையின் குரலோ கேட்டாலொழிய கதவை திறக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்த கருணாகர பல்லவன் கனவேகமாக படிகளில் இறங்கி கீழ்த்தளத்துக்குச் சென்றான் அவன் கீழ்த்தளத்தின் வாயிற்படியை அடைவதற்கும் கவசமணிந்த வீரன் உள்ளே நுழைவதற்கும் சரியாயிருந்தது அந்த இரவில் மென்மேலும் பல விந்தைகள் காத்திருந்தன இளைய பல்லவனுக்கு எதிரே வெகு வேகமாக படிகளில் இறங்கி வந்த இளைய பல்லவனை கண்டதும் கவசமணிந்த வீரன் தலைதாழ்த்தி வணங்கினான் எதிரி எதற்காக தலை வணங்குகிறான் என்பதை எண்ணி பார்த்து ஏதும் புரியாமல் வியப்பில் ஆழ்ந்த இளைய பல்லவனை வந்த வீரனின் பேச்சு இன்னும் அதிக ஆச்சரியத்தில் அமிழ்த்தியது இந்த மாளிகையில் கருணாகர பல்லவர் தங்கியிருப்பதாக கேள்விப்பட்டோம் என்று துவங்கினான் வீரன் கருணாகர பல்லவன் அந்த வீரனை கூர்ந்து நோக்கி யார் நீங்கள் என்று கேட்டான் சந்தேகம் துணித்த குரலில் கருணாகர பல்லவரின் ஒருவர் அனுப்பினார் என்று பதில் கூறினான் அந்த வீரர் யார் அந்த நண்பர் அதை பல்லவரிடம்தான் சொல்ல முடியும் மற்றவர்களிடம் சொல்ல உத்தரவில்லை திட்டமாக அறிவித்தான் அந்த வீரன் நான் தான் ஏழைய பல்லவன் அடையாளம் இதோ பார் இடது கையிலிருந்து முத்திரை மோதிரத்தை காட்டினான் இளைய பல்லவன் அதை கவனித்ததும் மீண்டும் ஒருமுறை முறை தலை வணங்கிய அந்த வீரன் தாங்கள் என்னை நம்பி என்னுடன் வர இதை காட்ட உத்தரவாயிருக்கிறது என்று கூறி தன் கச்சையிலிருந்து மற்றொரு மோதிரத்தை எடுத்து பதிலுக்கு காட்டினான் அந்த மோதிரத்தை கையில் வாங்கிய கருணாகர பல்லவனின் கண்களில் வியப்பின் எல்லை தெரிந்தது மிகுந்த பயபக்தியுடன் கண்களில் அந்த மோதிரத்தை கொண்டான் அவன் முகத்தில் ஒரு வினாடி குழப்பம் தெரிந்தது புறா பொய் சொல்லுமா அதன் அபாய அறிவிப்பு பொய்யா வந்திருப்பவர்கள் நண்பர்களானால் அது ஏன் சிறகடித்து ஓடி வந்தது என் மார்பை ஏன் குத்தியது என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான் மீண்டும் மோதிரத்தை நன்றாக ஆராய்ந்தான் சந்தேகமில்லை புறா தவறுதான் செய்திருக்கிறது இந்த முத்திர மோதிரத்தின் ஆணையை மீற முடியாது வந்திருப்பவர்கள் விரோதிகளாக இருக்க முடியாது நண்பர்களைத் தவிர வேறு யார் இந்த மோதிரத்தை கொண்டு வர முடியும் என்று தன்னை கடைசியில் திடப்படுத்திக் கொண்ட கருணாகர பல்லவன் இந்த மோதிரத்துக்குடையவர் எங்கிருக்கிறார் என்று கேட்டான் பதில் சொல்ல உத்தரவில்லை இளைய பல்லவரே என்றான் வீரன் கருணாகர பல்லவன் மேற்கொண்டு அவனுடன் விவாதிக்காமல் பணிப்பெண் ஒருத்தியை அழைத்து நான் வெளியே செல்கிறேன் சீக்கிரம் திரும்பி விடுவேன் என்று உன் தலைவியிடம் சொல் என்று காஞ்சனா தேவிக்கு செய்தி அனுப்பிவிட்டு கவசம் அணிந்த வீரனை நோக்கி சரி புறப்படுங்கள் என்று கூறி அவனை தொடர்ந்து சென்றான் இளைய பல்லவனுடன் வீதிக்கு வந்த அந்த வீரன் எதிர்த்தாழ்வரை நிழலில் மறைந்திருந்த மற்ற புரவி வீரரை வெளியே வரும்படி அழைத்தான் அவர்களில் ஒருவனது புரவியில் கருணாகர பல்லவனை ஏறச் சொல்லி மற்ற வீரர்கள் பின்தொடர தன் புரவியை செலுத்தினான் புறவியில் ஆரோகணித்துச் சென்ற கருணாகர பல்லவன் தன்னை அழைத்துச் செல்லும் வீரர் இரண்டு மூன்று வீதிகளைக் கடந்து வணிகர் பெருவீதிக்குள் புகுவதைக் கண்டதும் சரி சரி இவர்கள் கோடிக்கரை கூலவாணிகன் விடுதிக்கு அழைத்து செல்கிறார்கள் புறாதான் தவறு செய்துவிட்டது நண்பர்களை விரோதிகளாக நினைத்து விட்டது என்று நிச்சயப்படுத்தி கொண்டான் அந்த நிச்சயத்தால் வெகு அலட்சியமாக புரவியை நடத்தி கொண்டு வீரர்களுடன் சென்றான் இரண்டு மூன்று வீதிகளை கடந்து வணிகர் பெருவீதியின் கோடியில் இருந்த பெரிய மாளிகையொன்றின் முன்பு வந்ததும் வீரர்கள் இளைய பல்லவனை இறங்கச் சொன்னார்கள் புறவியிலிருந்து இறங்கியதும் கோடிக்கரை கூலவாணிகனின் அந்த மாளிகைக்குள் சர்வசகஜமாக நுழைந்தான் இளைய பல்லவன் மூன்றாம் ஜாமம் நெருங்கிக் கொண்டிருந்த அந்த வேளையிலும் கூலவாணிகனின் மாளிகை கூடத்தில் பெரு விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன கூடத்தின் நடுவில் பெரும் கூட்டம் ஒன்று உட்கார்ந்திருந்தது அதன் நடுவில் இருந்து எழுந்த கூலவாணிகனை கண்ட கருணாகர பல்லவன் பெரும் வியப்புக்கு மட்டுமல்ல அதிர்ச்சிக்கும் சீற்றத்துக்கும் உள்ளானான் புறாவின் அபாய அறிவிப்பில் பிசகில்லை என்பதை உணர்ந்தான் அவன் கை மின்னல் வேகத்தில் வாழை நாடிச் சென்றது மீண்டும் ஸ்தம்பித்தான் உரையில் வாழில்லை பேரிடி போன்ற சிறுப்பொழி ஒன்று அவன் பின்புறத்திலிருந்து எழுந்தது அத்தியாயம் எட்டு நிறைவடைந்தது